Welcome to face master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பீகார் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஜெயிச்சாங்கன்னா தமிழ்நாட்டிலையும் பெரிய லெவலில் கால் ஊண்டி அதிமுகன்ற ஒரு கட்சியை இல்லாமல் பண்ணிருமோன்ற மாதிரி அதிமுகவோட பார்த்தீங்கன்னா வாக்குகள் தான் இப்போ பிஜேபி குழுவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அதிமுக வாக்குகள் பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக தக்க வச்சுக்கணும்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும். ஓபிஎஸ் டிடி தினகரன்லாம் கட்சிக்குள்ளே கொண்டு வரணும். அந்த அதிமுக வாக்களையும் பிரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ்லாம் தனித்து விடப்படுறாங்க. அவங்கெல்லாம் விஜய் கூட சேரும்போது விஜய்க்கு பார்த்தீங்கன்னா அந்த வாக்கெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை இணைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேரை வந்து வெளிப்படையாகவே செங்கோட்டையன் சொல்லியிருந்தார், ஏ ஒன் அக்யூஸ்டே எடப்பாடி பழனிசாமி தான்ற மாதிரி. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெரிய லெவலில் டைரெக்டாக சொல்லாமல் வெளிப்படையாக சொல்லாமல் சுற்றி வளைச்சு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்கணுன்ற மாதிரி. சசிகலா பார்த்தீங்கன்னா சிறைக்கு போயிட்டாங்க. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா அந்த இரட்டை இலை பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து காசு கொடுத்து வாங்க போனான்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு வழக்கு போட்டு அவருமே சிறையில் இருந்தார். ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா தர்ம யுத்தம் பண்ணிட்டு இருந்தார். எடப்பாடி பழனிசாமி தான் அன்றைக்கி முதலமைச்சராக இருந்தார். ஆனால் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவர் கட்டுப்பாட்டில் வந்து காவல்துறை இருக்காங்க. பெரிய லெவலில் வந்து அவர் பேரை அடிப்பட வாய்ப்பு இல்லை. திமுகவோட தேர்தல் வாக்குறுதியை பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு விஷயத்தை பார்த்தீங்கன்னா வெட்ட வெளிச்சம் கொண்டு வருன்ற மாதிரி. இப்போ செங்கோட்டையும் வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லும்போது அது மிகப்பெரிய லெவலில் முக்கியத்துவம் வாய்ந்தது மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் நெருங்கும் சமயத்தில் அந்த இரட்டை இலை விஷயமா பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்க வாய்ப்பு இல்லை இருக்குது. ஓபிஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடி தினகரன் இணைக்க சொல்லி ஒரு நெருக்கடி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் பிஜேபி பெரிய லெவலில் அபாரமாக வெற்றி பெற முடியும். ஒரு ஐம்பது இடங்களில் நின்றா ஒரு இருபத்தஞ்சி இடங்களில் பார்த்தீங்கன்னா ஜெயிக்குன்றது, இருபத்தஞ்சி எம்எல்ஏக்களை உள்ள தள்ளிடும்ன்ற மாதிரி. அதுவுமே அதிமுக ஜெயிக்கக்கூடிய தொகுதியை தான் கேட்குற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கொடநாடும் பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுத்து அதிமுகன்ற கட்சியே இல்லாமல் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து பிஜேபி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.